எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது தை மூன்றாவது வெள்ளிக்கிழமை நாளோடு இணைந்து வரக்கூடிய திருதியை. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் நமக்கு வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் தங்கம் சேருவதற்குண்டான வழி பிறக்கணும் அப்படின்னு சொன்னாலோ, இல்லை அடகுல இருக்கக்கூடிய நகைகள் அனைத்தையுமே மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொன்னாலோ, கண்டிப்பாக சுக்கிரஹோரை நேரத்தில் மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக வெள்ளிக்கிழமை நாட்கள் அப்படின்னு சொன்னாலே சுகபோக வாழ்வை அருளக்கூடிய சுக்கிர பகவானுக்கு உகந்த சுக்கிரஹோரை நேரத்தில் நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு கண்டிப்பான பலன்களை பெற்றுத்தரும். நல்ல ஒரு முன்னேற்றம் வேணும், பணம் சம்பந்தப்பட்ட முடக்கங்கள் அனைத்துமே தீரணும், செல்வ சேர்க்கையானது ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தை விட ஒரு சிறப்பான நேரம் இருக்கவே முடியாது. அதுலேயும் தை மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுதே வளங்கள் அனைத்துமே சேரக்கூடிய மாதம் அப்படிங்கிறதாலையும் இந்த தை மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை மூன்றாவது வெள்ளிக்கிழமை நாளானது திருதியை நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால தங்கம் சம்பந்தப்பட்ட தடைகள் விலகணும் அப்படின்னு சொன்னா இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த குறித்த பரிகாரத்தை இரவு எட்டு டு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்துல மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. திருதியை திதி நமக்கு தொடங்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நமக்கு மதியம் இரண்டு மணி அப்படிங்கிற நேரத்துல தொடங்கி நாளைக்கு காலையில பதினொன்று முப்பத்தெட்டு வரைக்கும் இருக்கு அப்படிங்கிறதால சுக்கிரஹோரை நேரம் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நாள்ல காலையில ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற மூன்று குறித்த நேரத்துல வருது. அதனால கண்டிப்பா இந்த இரவு எட்டு டு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்துல இப்ப நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்துல கண்டிப்பா கை மேல பலன் கிடைக்கும். குவியல் குவியலா வீட்டில் தங்கம் சேரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு சுகபோக வாழ்வை அருளக்கூடிய சுக்கிர பகவானுடைய அருள் அப்படிங்கிறது கண்டிப்பா தேவை. இதுதான் நமக்கு சாஸ்திரங்கள் உணர்த்தக்கூடிய உண்மையும் கூட. இப்ப இந்த பதிவை கேட்கும் பொழுதே தங்கம் விலை நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே போகுது, கண்டிப்பா எங்களால ஒரு குண்டுமணி தங்கத்தை கூட வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி நினைப்பவர்கள் கூட இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு மேற்கொள்ளக்கூடிய பட்சத்துல கட்டாயம் தங்கம் சேருவதற்குண்டான தனவரவானது ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ஏன்னா அப்படி ஒரு சக்தி வாய்ந்த நேரம் தான் இந்த வெள்ளிக்கிழமை நாள்ல வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரம். அதுலயும் நமக்கு திருதியை இணையுது அப்படிங்கிறதால கட்டாயம் இந்த பரிகாரம் நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். அதனால நம்பிக்கையோடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. சுக்கிர பகவானுக்கு உகந்த ஒரு உலோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி. வெள்ளி அப்படின்னு சொன்னாலே அது சுக்கிரனுக்கு பிடித்தமான ஒரு பொருள். வெள்ளியை நம்ம வீடுகளில் அதிகப்படியாக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னாலே சுக்கிரனுடைய அருள் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் காலில் வந்து கொலுசு அணிவது அப்படிங்கிறது கண்டிப்பாக மேற்கொள்வோம். இன்னும் ஒரு சிலர் வந்து மோதிரம் அணிவது அப்படிங்கிறது செய்வாங்க. ஆண்களும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கையில் வந்து வெள்ளி காப்பு இல்லைன்னா வெள்ளி மோதிரம் அணிவது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்கும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறையணும், சுக்கிர பகவானுடைய அருட்பார்வை நம்ம மேலே படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக ஒருவர் கட்டாயம் வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருளை அணிவது அப்படிங்கிறத செய்யணும். இது நாள் வரைக்கும் நீங்கள் முயற்சி செய்ததில்லை அப்படின்னா கூட இன்றைய தினம் நீங்கள் வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருளை வாங்கி அணிவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே போல் வீட்டு பூஜை அறையில வெள்ளி சம்பந்தப்பட்ட விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ஏன் குறிப்பிட்டு வெள்ளிக்கு நான் இவ்வளோ முக்கியத்துவம் தரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனுடைய அருட்பார்வை நம்ம மேலே படுவதற்கு வெள்ளி அந்த அளவுக்கு ரொம்பவுமே முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுது. வெள்ளி பொருட்கள் எந்த அளவுக்கு அதிகப்படியாக பயன்படுத்துகிறோமோ, எந்த அளவுக்கு நம்ம வீடுகளில் வைத்திருக்கிறோமோ, அதற்கு இணையாக நமக்கு தங்கம் குவியல் குவியலாக சேரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குது. நிறைய பேர் வீடுகளில் வெள்ளி விளக்கு வைத்திருப்பாங்க. ஆனால் அந்த வெள்ளி விளக்கை வந்து முக்கியமான நாட்களில் மட்டும்தான் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பீரோவில் பூட்டி வைக்கக்கூடிய வழக்கமும் இருக்கும். அப்படி அந்த தவறை செய்யவே செய்யாதீங்க. வெள்ளி விளக்கை நீங்கள் தினசரி நெய் விட்டு தீபம் ஏற்றிக்கொண்டே வரும் பொழுது கட்டாயம் சுக்கிரனுடைய அருளானது கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாருடைய அருட்பார்வை நம்ம மேலே படணும் அப்படின்னு சொன்னாலும் நெய் விட்டு ஏற்றக்கூடிய தீபம், வெள்ளியில் நெய் விட்டு ஏற்றக்கூடிய தீபம் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை விலக்கி நல்ல ஒரு வெளிச்சத்தை தரும் அப்படிங்கிறதால கண்டிப்பாக இதையும் நீங்கள் செய்யணும். சரி, பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா? இரவு எட்டு டு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் ஒரு வெள்ளி சம்மந்தப்பட்ட விளக்கு கண்டிப்பாக தேவை. ஒருவேளை வெள்ளி விளக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க மண் அகல் எடுத்துக்கோங்க. வெள்ளி விளக்கு மண்ணகல் எது எடுத்தாலும் நல்ல ஒரு கைப்பிடி அளவு வெள்ளை மொச்சை இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா வெல்லம் சேர்க்கப்பட்ட ஏதாவது ஒரு இனிப்பு வகை, அப்படி இல்லைனாக்கா பால் சேர்த்து செய்யப்பட்ட ஏதாவது ஒரு இனிப்பு வகை கட்டாயம் நீங்கள் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். எடுத்திருக்கக்கூடிய விளக்கு எதுவாக இருந்தாலும் சரி நல்லா சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிட்டதுக்கு அப்புறமா நெய் விட்டு அதில் வெண் தாமரை தண்டு திரி அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ஸ்டோர்களில் விற்பாங்க. அந்த திரியை நீங்கள் வாங்கிட்டு வந்து அதை நல்லா திரித்து அதை நீங்கள் பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்யணும். இந்த வெண் தாமரை தண்டு திரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தாமரை அப்படிங்கிறதே மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒன்று. அப்படி அந்த தாமரை தண்டில் செய்யப்பட்ட திரியை இந்த சுக்கிரஹோரை நேரத்தில் தீபமாக ஏற்றி வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் விரட்டடிக்கப்படும், நன்மைகள் மட்டுமே பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளை மொச்சை எடுக்க சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் அது அகலாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வெள்ளி விளக்காக இருக்கலாம். அதை நீங்கள் வைக்கக்கூடிய இடத்துக்கு அடியில் நீங்கள் வெள்ளை மொச்சையை பரப்பிட்டு அதுக்கு மேலே தீபம் வைத்து ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கட்டாயம் இந்த நாளன்னைக்கு சுக்கிரஹோரை நேரத்தில் நீங்கள் அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும்.
ஓம்.
சுக்கிரதேவாய நமக அப்படிங்கிற இந்த குறிப்பிட்ட ஒருவரி மந்திரத்தை சொல்லி நூற்றி எட்டு மலர்கள் இல்லைன்னா நூற்றி எட்டு நாணயங்களை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது கூடவே சுக்கிர பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தையும் சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே போல் இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணாலுமே இந்த தீபத்தை ஏற்றி வைத்து ஆண்கள் பெண்கள் யார் வேணாலுமே வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். யார் வழிபட்டாலுமே அர்ச்சனை செய்யும் பொழுது வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருள், இப்போ ஆண்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருளை அணிந்து அர்ச்சிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த பொருளை அணிய முடியல அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருள் ஏதாவது ஒன்றை கண்டிப்பாக பூஜை அறையில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். வெள்ளி குங்குமச்சிமிழாக இருக்கலாம், இல்லை வெள்ளி நாணயங்கள் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல மூன்று நாணயங்களை கொண்டு நீங்கள் அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். உங்களுடைய விருப்பம் தான்.
மொத்தத்தில் வெள்ளி இடம் பெறுவது, கைகளில் அணிந்திருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை நீங்கள் செய்ய மறக்க வேண்டாம். இப்படி இந்த குறித்த இரவு எட்டு டு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் வெண்தண்டு தாமரை திரி தீபத்தை ஏற்றி வைத்து நான் சொன்ன முறையில் வழிபாடு அனைத்துமே மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கட்டாயம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பணம் சார்ந்த கஷ்டங்களும் தீரும். பணம் மலை போல சேர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும்.
தம்.
தங்கம் சேர்ப்பதில் ரொம்பவுமே சிக்கலாக இருக்குதுங்க. எந்த ஒரு குண்டுமணி தங்கத்தை கூட எங்களால் வாங்கவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இந்த அற்புத சேர்க்கை வரக்கூடிய நாளன்னைக்கு மேற்கொள்ளக்கூடிய வழிபாட்டின் பலனா நிச்சயமா வீடுகளில் குவியல் குவியலாய் தங்கம் சேர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இந்த நாளை நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னு சொன்னால் மறுபடியும் இந்த சேர்க்கை எப்போ வரும் அப்படிங்கிறத தெரியாது. அதனால் நினைவில் வைத்துக்கொண்டு உற்றார் உறவினர் அனைவருக்குமே சொல்லி நீங்கள் வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எல்லாருமே பயனடைகிறாங்க. நீங்கள் சொல்லி ஒருவர் பயனடைகிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுதே அவர்கள் மனமாற சொல்லக்கூடிய வாழ்த்து கண்டிப்பாக நம்மளுடைய தலைமுறை செழிப்பதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். சரி, இந்த வழிபாடு செய்து முடிச்சாச்சு. அடுத்ததாக நம்ம அர்ச்சனைக்காக பயன்படுத்தின நாணயங்களாக இருக்கட்டும் இல்லை மலர்களாக இருக்கட்டும் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பயன்படுத்தியது எதுவாக இருந்தாலும் சரி அதில் ஒன்று ரெண்டை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டினுடைய பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வைத்து வழிபாடு செய்த நைவேத்தியத்தை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே பகிர்ந்து கொள்வது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக செய்யணும். ரொம்பவுமே சிறப்பான பலனை தரக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தா இந்த தை வெள்ளிக்கிழமை. அதுலேயும் நமக்கு திருதியை இணையுது அப்படின்னு சொல்லும் பொழுது இதை விட ஒரு சிறப்பான நாள் இருக்கவே முடியாது. அதனால கண்டிப்பாக நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட வழிபாடை சுக்கிரஹோரை நேரத்தில் மேற்கொண்டு சிறப்பான பலன்களை பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே நீங்கள் முறையாக பின்பற்றி எல்லா விதமான நலன்களையும் வளங்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படின்னு சொன்னால் பதிவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே போல் நம்ம சேனலில் வரக்கூடிய பதிவுகளை இதுதான் முதல் முறை பார்க்கக்கூடிய அன்பர்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.